Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் ஆரி கிளாஸ் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் செக்ஷன் எல்லாமே ப்ளவுஸ் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் சுடிதார்ஸ் மட்டும் நியூவாக நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆரியும் அப்படியே சைட் பை சைடாக நம்ம பார்த்துடலாம். ஆரிக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுற மெட்டீரியல்ஸ் ஸ்டாண்டு, ரிங் மட்டும் வாங்கிக்கோங்க. ஒரு கிளாத், வேஸ்ட் கிளாத் அப்படி இல்லை ப்ளவுஸ் பிட்டு இருந்தால் கூட அதை யூஸ் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். செயின் ஸ்டிச் மட்டும் உங்களுக்கு நல்லா வந்துருச்சுன்னா அதுதான் பேஸே. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா ஸ்டிச்சுமே வந்து ஓரளவுக்கு ஈஸியாக போட்டுடலாம். மேக்ஸிமம் ஒரு ஒன் டு டூ மந்த்க்குள்ளே நீங்கள் ஃப்ளெஜ்டாக பண்ணிங்க அப்படின்னா ஆரி ஒர்க் ஃபினிஷ் பண்ணிடலாம். போர்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் அப்லோட் பண்ணிடுறேன். இப்போது செயின் ஸ்டிச் பேசிக் மட்டும் பார்க்கலாம். முடிச்சு போடும்போது நூலை வந்து நாலஞ்சாக ஃபஸ்ட்டு மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூ கட்டுற மாதிரி ஒரு நாட், இல்லை உங்களுக்கு எந்த நாட் போட்டால் டைட்டாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நாட் போட்டுக்கோங்க. ஆனால் எண்ணில் கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம போடுற ஹோல் வழியாக அந்த நூல் வெளியில் வராமல் இருக்கிற மாதிரி நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் போட்ட நாட்டை ஒரு ரிப்பீட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு எட்ஜில் நூலை ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் குட்டியாக மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதில் ஒரு நாட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு மொத்தமாக தேவைப்படும், அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஒரு லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு மேலே வச்சு காட்டினேன் இல்லையா, அந்த ஊசியோட சைஸ் பார்த்திங்கன்னா zero point four five mm அந்த மாதிரி இருக்கும். Zero point five five mm அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கும். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட்டில் அப்லோட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் அந்த ஊசி எடுத்து தனியாக வந்து பில்லோவில் நல்லா குத்தி பாருங்கள். பில்லோவில் நல்லா குத்தி குத்தி எடுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிசுறு வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எடுத்துட்டு நூலை வந்து அடியில் வச்சுக்கணும். கையில் நல்லா பிடிச்சிட்டு அடியில் வச்சுக்கோங்க. பொறுமையாக மேலேருந்து குத்தி அந்த நூலில் உங்களோட ஊசியோட ஹூக்கு மாட்டுற மாதிரி இருக்கணும். மாட்டிட்டு அப்புறம் வெளியில் எடுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அது தெரியாது, நூல் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. ஊசியில் ஹூக்கை வந்து அந்த ஊசியில் இருக்க ஹூக்கை வந்து நூலில் மாட்டுறதுக்கும் நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாட் போடுறத நெக்ஸ்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் மடிக்கிற மாதிரி நூலை இது போல் ஒரு ஃபைவ் டைம்ஸ் கிட்ட மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாட் போட்டுட்டு பொறுமையாக நீங்கள் மேலேயே வச்சு ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ஊசியை அந்த நூலில் மாட்டுற மாதிரி உங்களுக்கு கண்ணில் தெரிகிற மாதிரியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடியில் நூலை விட்டுட்டு, நூல் மீன்ஸ் அந்த ஜரி, பேசிக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜரிலே கூட பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் கற்றுக்கும் போதே நான் ஹார்டாக கற்றுக்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெஷின் த்ரெட் இருக்குல்ல, அதில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடியில் விட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த ப்ராசஸ்க்கே ஒரு ஒன் டு த்ரீ டேஸ்க்கு மேலே ஆகும். கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் மேலேனா பார்த்து பண்ணிடலாம். அடியில் நூல் இருக்கிறதால நம்மளாம் இமேஜின் பண்ணிக்கிட்டால் அந்த நூலில் வந்து ஹூக்கை மாட்டி எடுக்கணும். அந்த ப்ராசஸ் மட்டும் கற்றுக்கிட்டிங்க அப்படின்னா பேசிக் நல்லா ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் நம்ம வந்து போயிடலாம். செயின் ஸ்டிச்லேயே ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. லாங் செயின் போடுற மாதிரி இருக்கும், ஷார்ட்டாக போடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை வச்சு வாட்டர் ஃபில்லிங் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்க்கு நம்ம போயிடலாம். ஸோ பேசிக் வந்து கொஞ்சம் பெருசாக போடுங்க, அப்புறம் அதை விட சின்னதாக, அதுக்கப்புறம் குட்டியாக போடுங்க. நூல் வந்து சுற்றாமல் அழகாக அந்த கேப் கோதுமை மாதிரி நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப் எல்லாமே ஈஸி தான். நான் எடுக்கிறது உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.